Hello everyone, welcome to Razy Talks. நான் தான் உங்கள் ரசி பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன ஷேர் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன்னா, சி my dear friends, நீங்கள் வந்து நிறைய சேனல்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம். சி இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு நிறைய எஃபர்ட் போடலாம். பட் என்னுடைய கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் ஃபாலோ பண்ணுற நிறைய சேனல்ஸ், அப்புறம் உங்களுடைய குருஸ் எல்லாம் வந்து they are keep on teaching English, இல்லையா? அவங்க வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க, நீங்களும் கற்றுக்கிட்டே இருக்கீங்க. But my question is, still நீங்கள் வந்து இங்கிலீஷில் பேசு பேசுகிறீங்களா இல்லை இன்னும் ஸ்ட்ரகிள் தான் ஆகிட்டு இருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் உங்களுக்குள்ளே கொஸ்டின் கேட்டுக்கணும். அண்ட் then ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். எப்படின்னா, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கற்றுக்கோங்க அப்படின்றதான் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி. ஸோ நீங்கள் பாட்டு கற்றுட்டே இருக்கீங்க, ஒரு புக்கு முடிக்கிறீங்க, ரெண்டு புக் முடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் டு you think அது இன்னும் உங்கள் மைண்டில் தான் இருக்கும் அப்படின்றத நீங்கள் நம்புறீங்களா? ஒரு ஃபோன் வந்து ஒரு அளவுக்கு மேலே லோட் ஆகும்போது அது ஹேங் ஆகும். ஸோ அதே மாதிரி மைண்ட் வந்து அளவுக்கு மேலே விஷயங்கள் வந்து லோட் ஆகும்போது அது ஹேங் ஆகும். சொன்னனால மைண்டே ஆட்டோமேட்டிக்காக தேவையில்லாத விஷயங்களை டெலீட் பண்ணிடும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இப்போது ஹையர் ஸ்டாண்டர்ட்ஸில் படித்தது, ஸ்கூலில் படித்த விஷயங்கள்லாம் நெக்ஸ்ட் இயர் போகும்போது நம்ம மைண்ட் அதை அதை வச்சுக்கிறது இல்லை. ஸோ ஏன் அப்படின்னா அதெல்லாம் நம்ம apply பண்ணுறது இல்லை. You need to understand this, கிளியராக புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போது இங்கிலீஷ்ன்றது வந்து ஒரு லாங்குவேஜ். தமிழில் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, தமிழும் லாங்குவேஜ் தான். தமிழில் நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம புது புது வார்த்தைகளை கொண்டு பேசுறது இல்லை. நமக்கு என்ன தேவையோ அந்த வேர்ட்ஸை மட்டும் தான் போட்டு பேசுகிறோம். இடத்துக்கு தகுந்த மாதிரி வேர்ட்ஸு சென்டென்சஸ்லாம் மாறும். நான் என்ன சொல்ல வரேன்னா, கம்மிங் டு the point, நீங்கள் இங்கிலீஷில் பேசக்கூடிய இடம், இப்போ ஆஃபீஸில் பேசணும்னா நீங்கள் ஒரு வாட்டி தமிழில் பேசும்போது தெரிஞ்சிடும், இதெல்லாம் நமக்கு வந்து இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணி இது நம்ம பேசினா போதும். ரிப்பீட்டடாக ஒரே.